ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இன்று ஒரு வசனம் கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மீட்புக்காக தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனையே அன்பு பரிசாக கொடுத்தார். ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியாமல், அவரது மீட்பை அனுபவிக்க முடியாமல், அவரது பரிசினை பெற்றுக்கொள்ள முடியாமல் நாம் வேறு வேறு காரியங்களை நமது வாழ்விலே பற்றி பிடித்தவர்களாக இருக்கிறோம். சிலர் தங்களது நீதியை பற்றி பிடித்தவர்களாகவும், வேறு சிலர் தங்கள் சமய சடங்காச்சாரங்களை பின்பற்றுகிறவர்களாகவும், படிப்பு அந்தஸ்தை பின்பற்றுகிறவர்களாகவும் இருப்பதனால் தேவனின் அன்பு பரிசை பெற முடியாதவர்களாக உள்ளனர். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. நமது எந்த நற்கிரியைகளினாலேயோ அல்லது நமது நீதியான செயல்களாலேயோ நாம் தேவனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. அது முற்றிலும் இலவசமாக தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஈவு. அதை பெற நம்மை வெறுமைப்படுத்தி தேவனிடம் ஒப்படைப்பதே சால சிறந்தது. அவர் நமக்கு தந்த அந்த விலைமதிக்க முடியாத அன்பு பரிசினை பெற்றுக்கொள்ள நாம் ஏற்கனவே பிடித்துக் கொண்டிருப்பவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வெறுமையான உள்ளத்தோடு தேவ பாதம் அமர்ந்திருப்போம். நமது மீட்புக்கான கிரயம் எல்லாவற்றையும் அவர் தம்மீது ஏற்றுக்கொள்ள ஆயத்தமுள்ளவராய் இப்பூமியில் வந்து பிறந்தார். நாம் இந்த உலக ஆசைகளை இச்சைகளை விட்டு பிரிந்து தேவனிடமிருந்து வருகிற உன்னதமான அன்பின் பரிசை பெற்றுக் கொள்வோம். கிறிஸ்துமஸின் அன்பை வெளிப்படுத்தி வாழ்வோம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினால் வருகிற சகல நன்மைகளும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதங்களும் அனுதினமும் உங்கள் வாழ்வில் பெருகுவதாக.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்களை ரட்சிப்பதற்காக பரலோக மேன்மைகளை துறந்து வந்த ஆண்டவரே, உம்முடைய அன்புக்கு ஈடாக வெறுமையாய் எங்களை உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும். சமாதான பிரபுவினால் வருகிற மெய் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நாங்களும் உலகம் எங்கும் உள்ள அனைத்து மக்களும் பெற்று அனுபவிக்கவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். சமாதானத்தை இழந்த ஒவ்வொரு குடும்பத்தின் மக்களும் பாவ கட்டுகளிலிருந்தும் அந்தகார வல்லமையின் கிரியைகளிலிருந்தும் விடுதலை பெறவும் ஒற்றுமையாய் சமாதானமாய் வாழ தேவர் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயங்கள், சோர்வுகள், கலக்கங்கள், துன்பங்கள் மத்தியில் வாழும் மக்கள் கண்மலையாம் கிறிஸ்துவனால் பாதுகாக்கப்படவும் ஆசீர்வதிக்கப்படவும் விடுதலை பெறவும் ஜெபிக்கிறோம். மதுபானம், போதை மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து விடுபட முடியாமல் வாழ்கின்ற மக்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்படவும் குடும்பங்களில் சமாதானம் ஏற்படவும் ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் சகலவித நன்மைகளாலும் சமாதானத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் நிரப்பப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாழ்வின் பலவிதமான போராட்டங்களினால் தனிமை, ஆதரவற்ற சூழ்நிலை, வியாதியின் வேதனை மற்றும் வெளியே சொல்ல முடியாத பாடுகள் வழியாக சென்று கொண்டிருக்கும் மக்களுக்கு கர்த்தர் ஆதரவாயிருந்து துயர் துடைத்து வழிநடத்த வேண்டுதல் செய்கிறோம். பெற்றோர் இல்லாத கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு பராமரிப்பு இல்லங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியை கொண்டாடும் ஊழியர்கள், ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், இல்லங்களில் தங்கியிருப்போர் தேவ சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு தேசங்களில் உள்ள பொருளாதார சீர்குலைவுகள் சரி செய்யப்படவும், அனைத்து மக்களும் நல்ல ஐக்கியத்தோடும் ஒற்றுமையோடும் வாழவும், கர்த்தர் அருவருக்கிற பாவங்கள் சட்டங்களாக கொண்டு வராமல் தடுக்கப்படுவதற்கும் ஜெபிக்கிறோம். தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் செய்கிறவர்களை கர்த்தர் அருளும் பலத்தோடு உண்மையும் உத்தமமாய் செயல்பட்டு தேவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியும் வேண்டுதல் செய்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிறவர்களின் நிந்தையை கர்த்தர் மாறச் செய்து மகிழ்ச்சியை அனுபவிக்க கிருபை செய்யுங்க. கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாக செய்யுங்க. வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து அவர்களை ஆசீர்வதிங்க. பாரம்பரியத்தில் கட்டுப்பட்டு பில்லிசூனிய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்களை கர்த்தர் ரட்சித்து அருவருப்பான காரியங்கள், மூட பழக்கங்கள் தேசத்தை விட்டு முற்றிலும் நீங்க செய்ய விண்ணப்பிக்கிறோம். தொலைக்காட்சி, வானொலி, பத்திரிகை ஊழியங்கள், சமூக வலைத்தள ஊழியங்கள் மூலமாக தேவ சத்தம் எங்கும் ஒலிக்கவும், தேவ சத்தத்துக்கு மக்கள் கீழ்ப்படியவும், தேசத்தில் எழுப்புதல் ஏற்படவும் ஜெபிக்கிறோம். இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், நாட்டின் இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படவும், கிராமங்கள் முன்னேற்றம் அடையவும், மக்கள் பாதுகாப்போடு வாழவும், இயேசு கிறிஸ்துவினால் உண்டான ரட்சிப்பை தேசம் பெற்றுக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.